நாங்கள் இன்றைக்கு எங்களோட அறக்கட்டளையால் என்ன தந்திருக்கிறோம்னு தெரியுமோ?
ஓ கோழிக்கூடும் மேசும்
என்ன தந்திருக்கிறோம்? கோழி கூடும் மேசும் கூடும் கோழியும் தந்திருக்கிறோம் தானே.
கோழியும்
தந்த அது
ஐம்பதாயிரம் ரூபா பெறுமதியான கோழியும் கூடும் தந்திருக்கிறோம்.
தந்தது. இந்த உதவி செய்கிறவைக்கு பெரும் பெரும் புண்ணியமும் நன்றியும்.
ஏழாதான். சரி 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 ஓகே. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து எங்களோட அறக்கட்டளை பெருநோத்தம்மா அறக்கட்டளைன்னு எங்களோட அறக்கட்டளை கனடாவில் இருக்குது.
ஓ ஓ
நீங்கள் இப்படி உதவி செய்கிறேன்னு எங்கள்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. ஆனால் உண்மையில நேர வரத்தான் தெரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரங்க. உங்களுக்கு யாருமே உதவி செய்கிற இல்லையோ?
ஒரு தரும் உதவிக்கு எல்லாரும் ரெண்டு பேருக்கு என்னத்துக்கு ரெண்டு பேருக்கு என்ன ஆற்ற உதவியும் இல்லைங்க.
நீங்கள் நடக்கவே மாட்டீங்களோ?
நடப்பன் அந்த தள்ளு வண்டிறாங்க அதுக்குள்ள நிற்குது.
தாண்டி தாண்டி தான் நடப்பீங்க.
அதான் நாங்கள் இருந்து பல நாளும் ஜீவிக்கிறாங்க. மற்ற இந்த வீடும் போகுது சொன்ன நாங்கள் அப்போ
ஆ
சேர்த்தபடியே ஒரு கோழிக்கு
திருத்தி தரையிலேங்க காட்ட வேண்டி போட்ட காட்ட உங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்னத்துக்கு?
இருக்கு. ஒழுகுதோ?
ஓ
சரி, நான் இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கோழி தானே கேட்டீங்க.
ஓ
உங்களுக்கு கோழி கூடும் தந்தா நாங்கள் ஏதாச்சும் சாப்பிடுவோம்ண்டு நான் அவையோட தெரியப்படுத்துகிறேன், இப்படி ஒழுக்குக்க இருக்கிறீங்கன்ட்டு.
ஓ
அப்படி அவை உங்களுக்கு தந்தால் நாங்கள் உங்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து தருவோம்.
ஓ
எங்களோட அறக்கட்டளை இதுதான் அறக்கட்டளை. இந்த ரெண்டு அம்மான்ற படம் இருக்குது.
ஓ
அப்போ எங்களுக்கு வந்து இது கனடாவில் இருக்குது. அவங்களோட நீ காசில் தான் உங்களுக்கு இப்படி கொடுக்க சொல்லி தந்திருக்கு பெருநோத்தம்மா அறக்கட்டளையா.
ஓ ஆ ஆ ஓ ஆ
அவைகள் கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு தருவோமா? அப்படி
தருவாங்க. இந்த ஒரு உதவியையும் செய்ய விட்டாலும் காணும்.
உங்களோட வெளிநாட்டில இருந்து யாராச்சும் ஒரு தரம் உதவி செய்கிறதும் இல்லையோ ஒரு தரம்? அப்போ எல்லாரும் வந்து உங்களை இப்படி வீடியோ பதிவு எடுத்துகிட்டு போகணும், யாருமே செய்கிற இல்லை.
ஓ செய்கிறேன்.
நாங்கள் மட்டும்தான் செய்திருக்கிறோம், ஒரு தரம் செய்கிற இல்லை என்ன?
ஓ
அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரம் என்ன?
ஓ நாங்கள் ரெண்டு பேருமே ராத்திரி கல்யாணம் கட்டி
அப்போ நாங்கள் வந்து ரெண்டு தட்டு பதினேழு கோழியும் சாப்பாடும் அதுக்குரிய கூடுகள் எல்லாம் தந்திருக்கிறோமா.
ஆ ஆ
அப்போ இதை வச்சு நீங்கள் முட்டை எடுத்து சேமிப்பீங்க என்ன?
சிரிக்கிற.
நீண்ட காலமாக பல இன்னல்களை அனுபவித்து, அதாவது வாழ்வாதார உதவி திட்டத்தை பெருநீத்தம்மா அறக்கட்டளை நிர்வாக உறுப்பினர்கள் சேர்ந்து இணைந்து இந்த இப்படிப்பட்ட உதவிகளை செய்வதால் அவர்களின் வாழ்வாதாரத்தில் ஒரு பகுதியை தன்னும் அவர்கள் சமாளிக்கக்கூடிய இருக்கும். உண்மையிலே இந்த இணுவில் கிராமத்திலிருந்து ஒரு பாலாவடை என்ற ஒரு கிராமம், அது நீண்ட காலமாக எனக்கும் கொஞ்சம் அறிஞ்ச ஆட்கள். ஆனால் உண்மையிலே சரியான ஒரு தெரிவு, ஒரு தெரிவுன்றது உங்களுக்கு தெரியும், விமர்சனங்கள் நிறைய பேரும். ஆனால் அந்த விமர்சனங்களை எதிர்த்து இருக்கக்கூடிய அளவுக்கு சரியான ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இப்படிப்பட்ட வாழ்வாதார உதவியை செய்கின்ற ஒவ்வொரு குடும்பமும் மென்மேலும் அவர்களுடைய குடும்பங்கள் பிள்ளைகள் எல்லாரும் நல்லபடியாக வாழ்ந்து மென்மேலும் அவர்கள் இப்படிப்பட்ட உதவிக்கு உதவிக்கரன் நீட்டப்படும் என்று கூறி சிறப்பாக இதை தெரிவு செய்த சகோதரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதோடு ஒருங்கிணைப்பாளர் ஜோசேப்பும் அவர் சரியான இடத்தை தேடி இங்கே வருகை தந்து இந்த ஒரு என்ன இந்த இடத்தை கண்டுபிடிப்புன்றது கொஞ்சம் கஷ்டம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை தேடி சரியான ஒரு தெரிவை செய்த இந்த நிர்வாக சபை, அதாவது அறக்கட்டளை இன்னொரு பின்புறமாக பின்புலமாக இயங்கிக் கொண்டு வரும் உத்தியோகத்தர்கள் பல வேலைகளை விட்டு இங்கே வருகை தந்து இந்த சரியான ஒரு தெரிவை செய்து நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை இந்த குடும்பத்துக்கு வழங்க உங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, அதோடு இவர்களது வாழ்வாதாரத்துக்கு இன்னும் கொடையாளிகள் கன பேர் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
அது
அவர்களும் இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யணும்.
அதுக்கு அப்படி வச்சுருக்கீங்க.
அதோடு இவைகள் மாத்திரமல்ல, நிறைய அந்த வெர்ணத்தம்மா அறக்கட்டளை என்ற ஒரு
அது மறுபடியும் சும்மா தேக்கு சரியான பெரிய பெரிய கூட செய்ய மாட்டாங்க.
அமைப்பொன்று நிறைய உதவி என்ன கன பேருக்கு நிறைய செய்தண்டு வரினம். ஆகவே அவருக்கு எனது சார்பாகவும் இந்த நிர்வாக சபை சார்பாகவும் இவர்கள் குடும்பங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
அதுக்கு வச்சு அதுக்கு இப்போ தண்ணி அடியாமல் ஒரு குழு ஒரு சின்ன வச்சு.
நன்றி.
கால் இயலாத இரண்டு சகோதரர்கள் இந்த வீட்டில் நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஓரளவு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தாலும் அவர்கள் உண்மையிலே அவர்களை பார்க்கும்போது மிகவும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இப்படியான குடும்பங்களை இனங்கண்டு கிருஷாந்த் அவர்கள் இந்த கோழிக்கூடை வேண்டி அவர்களுடைய வாழ்வாதாரங்களை ஓரளவேனும் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம், அதாவது சமைத்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த கோழியின் வருமானம் எடுத்து வாழ்வதற்காக இந்த உதவிகளை இந்த பெர்னதெத்தம் அறக்கட்டளை இயக்குனர் ரெஜினோல்ட் ஆண்டனி அவர்கள் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும். அவரோடு சேர்ந்து ஏனைய நிதி கொடையாளர்களுக்கும் இந்த நேரங்களில் நன்றி கூற வேண்டும்.
அன்றாட வாழ்வாதார தேவைகளுக்காக மிகவும் இன்னல்பட்ட இரண்டு சகோதரர்களுக்கு இந்த வாழ்வாதார உதவி வழங்கப்படுகின்றது. இந்த வாழ்வாதார உதவிக்கான நிதி பங்களிப்பை பெர்னந்தம் அறக்கட்டளையினுடைய கனடா வாழ் நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த பங்களிப்பை வழங்குகிறார்கள். பெர்னந்தம் அறக்கட்டளை தன்னுடைய அறப்பணியிலே வாழ்வாதாரம், பாடசாலைக்கு அத்தியாவசிய தேவைகளை நிறைவு செய்து கொள்வது போன்ற பல்வேறு பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த இந்த இரண்டு சகோதர மாற்றுத்திறனாளிகளையும் இனங்கண்டு அவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு வழங்குகின்ற இந்த உதவியானது இணுவில் பிரதேசத்தை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய உதவியாகும். இந்த உதவியை வழங்குகின்ற பெர்னந்தம் அறக்கட்டளையினுடைய கனடா வாழ் நிர்வாகிகளுக்கும் அதனை ஒழுங்குபடுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற பெர்னந்தம் அறக்கட்டளையுடைய நிர்வாகி இயக்கு நிர்வாக இயக்குனர் ரெஜினோல்ட் அண்ணா அவர்களுக்கும் இலங்கையிலே அதன் நிர்வாக செயற்பாடுகளை மிக தீவிரமாக நட நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற யோசப் அண்ணன் உட்பட ஏனைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.